எதிரி கை ஓங்க விடாதே, எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும், எதிரி கை ஓங்க விடாதே, எதிரி கை ஓங்க விடா. இப்ப சொல்ல, உன்னதமானவரே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. சொல்லுவோம், உன்னதமானவரே, மானவரே, ஹல்லேலூயா, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், போழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், உயர்த்துகிறோம். நன்றி அப்பா. போற்றுகிறோம். ஒடுக்கப்படுவோர் அடைக்கலமே, நெருக்கடி வேளையில் புகலிட ஒடுக்கப்படுவோர் அடைக்கலமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே, நெருக்கடி வேளை புகலிடம். அப்பா, அவர் ஆராதிக்கும் போது போக சேர்ந்து உன்னதமானவரே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. சத்தமா, உன்னதமானவரே, ஹல்லேலூயா, உயர்த்துகிறோம்.
வணங்குகிறோம், போற்று உயர்த்துகிறோம் உம்மை, வாழ் வணங்குகிறோம் உம்மை, போ உயர்த்துகிறோம்.
நீர் ஒருவரே உன்னதத்தில் உயர்ந்திருக்கிறவர், நீர் ஒருவரே மாட்சிமை நிறைந்தவர், நீர் ஒருவரே பெரியவர். உங்க பிரசன்னத்திற்காக நன்றி ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மூன்றாவது நாள் உங்க பிரசன்னத்தோடு எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறதற்காக நன்றி. இந்த நான்கு நாட்களும் இந்த பண்டிகையை முடியும் போது நாங்கள் எல்லாம் பரலோகத்திற்கு பங்குள்ளவர்களாய் மாறுவதற்கு, உங்களுக்கு முன்பாக நிற்பதற்கு எங்களை நீர் சரி செய்வதற்காக நன்றி அப்பா, நன்றி ஆண்டவர். தொடர்ந்து உங்க பிரசன்னங்களை நடத்தட்டும்பா. எங்களுக்கு நீர் பேச போகிற வார்த்தை அப்படியே எங்க இருதயத்துக்குள்ள வந்துட்டே இருக்கணும் ஆண்டவரே. பேசுகிறது மனிதன் அல்ல, நீங்க தான் ஆண்டவரை பேசணும். அவர்களுடைய வாயை திறந்து பேச ஆரம்பிக்கும் போது அந்த வார்த்தைகள் மடை திறந்த வெள்ளம் போல அப்படியே வரட்டும் ஆண்டவரே. எங்களுடைய ஆவி ஆத்துமாவை அப்படியே உயிர்ப்பிக்கட்டும்பா. உங்க தேவதாசரை உங்களை பிரசன்னத்தினால நிரப்புங்க.